ஏன் நைட்டு மாத்துக்கட்டில் எல்லாரும் அது பக்கத்தில் தாங்க உட்காந்தோம். யாரோ ஒருத்தரை போட்டிருந்தாலும் நீ கன்ஃபார்ம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கணும்.
8 நாளுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளில இப்பதாங்க வரோம். இப்பதான் பாக்குறேன், அழகா இருக்கு.
சரி உள்ளே போங்க, திரும்ப வாங்க.
கொல்லையே நொம்பிருச்சுங்க.
ஒரு பக்கம் சுற்றுது, காட்டு பூனை சுற்றுது. ஐயோ காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது இந்த சைடு.
காடு பக்கத்துல இருக்கு.
முஸ்லியா
அட வா, பெரியப்பா வீட்டுக்கு வரியா இல்லையா?
வர மாட்டானா?
வா பெரியப்பா கூட்டு.
தாங்க நீங்கள் எல்லாரும் ஊருக்கு கிளம்புறாங்க, அவ்வளோதான். வந்து எல்லாம் முடிஞ்சாச்சு. அவங்க காலையிலே ஒரு பக்கம் அவங்க எப்பவும் போல் அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க டாம் அண்ட் ஜெரி கப்புள், அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அப்புறம் நேற்று வச்சு அந்த இது சுசியம் மீன்லாம் அதில் அதெல்லாம் கொஞ்சம் திரும்ப பொரிச்சு எடுக்கிறாங்க. ஏன்னா நேற்று நைட்டு பொரிச்சிட்டாங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
ஃபைட்டுங்க. எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பாவுக்கு எப்ப பாரு சண்டையே தான் நடக்கும்.
ஐயோயோ கருவுது பாப்பா மேலே. ஓ போடு ஓடு ஓடு. காசு. சிவா வந்து விளையாடுறாங்க. ஆனால் எங்கேயாவது அவங்க ஊருக்கு கிளம்புறாங்களா, இவனை தூக்கிட்டு போகிறாங்களா, அதுக்குன்னு எங்கள் மாமியார் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கிறான்.
இன்னைக்கு தாங்க மழை இல்லாம இருக்கு.
ஆமாம், ஆனால் இன்றைக்கி தான் 24 மணி நேரம் எச்சரிக்கை வேறு வந்துருந்தது, அலர்ட் வந்தது செல்லில். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து வெயில் அடிக்கிற பாருங்க, வானம் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு. இன்றைக்கி
வெய்ய இன்னும் அவ்வளவா வரலங்க.
இந்த அளவுக்கு மழை பெஞ்சிருந்தா அந்த கொள்ளை எப்படி கிடக்கு, இங்கே எப்படி கிடக்கு. இன்னும் 2 நாள் தொடர்ந்து இதே மாதிரி பெஞ்சா வெள்ளம் கன்ஃபார்ம் வரும். எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அதே ஊருக்கு போகிறது பயந்துட்டே இருந்தாங்க, எங்கே மழை வந்துடும் மழை வந்துடும். அவங்க நேரமே வெயில் கட்டுது, கிளம்பிட்டாங்க, அவ்வளோதான். அப்படியே நவுரே மாட்டான், தாய் மேலே அவ்வளோ பாசம்.
தாய் மேல பாசம் கூட்டிட்டு போயிருவானுங்க.
கூட்டிட்டு
பாயா அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க.
ஆமா,
எங்கே நம்மளை காரில் கடத்திட்டு போயிடுவாங்களோன்னு இப்போ அவன் உள்ளே நின்றுட்டு இருக்கான்.
கார் டிக்கில வைக்க முடியாதா?
கிளம்பிட்டாங்க. எல்லாரும் முன்னாடி உள்ளே போயிட்டாங்க, விட்டு போயிடுவாங்களோ அவர் மேலே இருக்கிற போய் எல்லாம் கிளம்பிட்டாங்க. பாருங்க இவரா பாய் காட்டுறாராம், அதுவும் கூட தானே பாரு எங்க
அட வா, பெரியப்பா வீட்டுக்கு வரியா இல்லையா?
வர மாட்டானா?
வா பெரியப்பா கூட்டு வந்து விட சொல்றவா. சரி போ, நான் போட்டா நான் போட்டா நான் போட்டா.
ஏச்சா உன்னை யாரும் கூப்பிடலப்பா. சரி பாய் காட்டு போட்டோம், பாய் காட்டு. பாருங்க போனா போதுமா, பாப்பாவை தூக்கிட்டு போகணுமா?
சரி பாப்பா தூக்கிட்டு போட்டா, தூக்கிட்டு போட்டா, தூக்கிட்டு போட்டா. சரி தூக்கிட்டு வந்து கொடு, நீயே தூக்கிட்டு வந்து கொடு.
அவன் காய் நீ தப்பிச்சுதான் பாப்பா தூக்கி கொடுக்குறியா? எல்லாரும் பாய் சொல்லி அமுச்சு வைங்க போங்க
நல்லா அடிக்காங்க.
வேகமா. வந்து இப்போதான் வந்து பார்க்குறாங்க. அதான் தண்ணி என்ன இங்கே வந்து நிற்கிது அப்படிங்கிறாங்க. பாருங்க கொல்லை ஃபுல்லாக வெள்ளைக்காடு மாதிரி நிற்கிது.
இந்த வாரம் 8 நாளுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளில இப்பதாங்க வரோம். இப்பதான் பாக்குறேன், அழகா இருக்கு.
சரி உள்ளே போங்க, திரும்ப வாங்க.
கொல்லையே நொம்பிருச்சுங்க.
வீட்டுக்குள்ளே காலையில் நண்டுவா கோழி வந்துருச்சுங்க. அந்த பெரிய தேள், அதுக்கு தான் அந்த ஆசிட் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. என்னன்னு போய் பார்க்கணும். வீட்டுக்குள்ளே நண்டுவா கோழி இருக்க எங்க பெருசாக இருக்கு, அடிச்சியா? என்ன ஒரு எந்த இடத்துல இருக்கு? அடா ஆமாம், இங்கே பாருங்க. நல்ல வேளை நைட்டு யாரையும் கடிக்கலடா சாமி. எத்த தண்டி இருக்கு பார்த்தீங்களா? இதான் இங்கே தான் ஒரு பெரிய பிரச்சனையே. இந்த ஏன் நைட்டு மாத்துக்கட்டில் எல்லாரும் அது பக்கத்தில் தாங்க உட்காந்தோம். யாரோ ஒருத்தரை போட்டிருந்தாலும் நீ கன்ஃபார்ம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கணும். சில பேரால் தான் தாங்க முடியும். இது கடிச்சதுன்னா அவ்வளோதான், முறை தள்ளி ஹார்ட்டே ஒரு மாதிரி இதாகும். அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. 2 நாளாக வர முடியல, மழை வெளியிலே வர விடலையா, அதனால் வரவே இல்லை. பார்த்தா பாவங்க பாருங்கள், காலையிலே வீட்டு உள்ளெல்லாம் இருங்க காட்டுறேன். இந்த இடத்துலலாம் தண்ணியாங்க. இந்த முன்னாடி ஓட்ட வழியாகவும் தண்ணி தான். ஒரு ஓட்டை இருக்கு பாருங்க, அது வழியாக தண்ணி ஃபுல்லாக இறச்சிட்டே இருந்திருக்காங்க. காலைல கீழே விழுந்துட்டாங்களாம். அதான் வந்து எதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ரெடி பண்ண போகிறேன். எங்கள் தாத்தா பற்றி சொல்கிறாங்க, இந்த கூரை வீடு இருக்கும்போது ஒழுவுச்சான். அப்போ தான் பாருங்கள், இப்போ நான் பண்ணுறதான் எங்கள் தாத்தா பண்ணுவார். இந்த மாதிரி தட்டி கட்டுவார், 4 குச்சி வச்சு அதில் சாக்கை கட்டி அதை வந்து ஒழுகுற இடத்துல முன்னாடி வச்சுருவார். இப்போ அதே தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். முடிச்சுட்டு காட்டுறேன். இந்த வீட்டை சரி பண்ணலான்னு உங்களுக்கு நீங்கள் கேட்கலாம். இதை பாருங்கள், நம்ம கட்டின இன்ஜினியர் ஒழுங்காக கட்டவே இல்லை, ஃபுல்லாக ஒழுகுது. நான் முடிஞ்ச அளவுக்கு நானும் பூசி பார்த்துட்டேன். பூசியுமே லீக்கு மேலே இருந்திருக்கு. ஏன்னா அவன் காங்கிரீட் போட்டதை சரியாக போடல, வைப்ரேட்டர் போடல. கடமைக்கு வந்தானோ போட்டானோ பூசினானோ அடித்தானோ போயிட்டானோ, வேலை முடிஞ்சு போச்சு. பாவம் இப்போ இவங்கள மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதில் நிறைய பேர் இல்லை, அவங்க கை காசு போட்டுலாம் வீடு கட்டிக்கிட்டவங்களாம் இருக்காங்க. அந்த இன்ஜினியர் கூட இதை இறந்து போயிட்டாரான். சரி, நம்ம முடிவு ரெடி கொடுப்போம்னு இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இதுங்க முடிச்சுட்டு வந்துடுறேன். அவர் எங்கள் அம்மா வந்து டீ குடிக்க கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்க. அம்மா வாயம்மா, டீ குடிக்க போகலாம் வரியா? சரி, இதை தாங்க கட்டினேன் அந்த தட்டி. இதை தான் உட்காந்து கட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் பின்னாடி ஒரு வேலை பண்ணி வச்சுருக்கேன். இதோ இதில் மேலே தண்ணி போட்டு தான் உள்ளே போகுது. அதனால் அதில் எவ்வளோ ஹைட்டுக்கு ஏற்ற முடியுமோ ஏற்றி மறைச்சிட்டேன். இனிமேல் உள்ளே தண்ணி போகாது. யாரோ ஒருத்தர் வந்து கதவை தட்டுறாரு, யாருன்னு காட்டுறாருங்க. இந்தா இந்த குருவி. இப்போ அவர் கதவை திறந்து விடணுமா நான்? அவர் எங்கள் மாமியார் யாரோ அவங்க ஃப்ரெண்டை பார்க்க போகிறாங்க. ஃப்ரெண்டுனா அவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, அது அவங்க கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்பா இப்போ தான் ஃபுல்லாக தூங்க வச்சா சிவா அடங்க மாட்டாங்கன்னா அவன் உள்ளே நிற்கிறான். நீ ஃபுல்லாக எங்கள் கூட தான் சுற்றினான். ஆனால் அங்கே வந்த முதல் 2 நாள் பார்த்தீங்கன்னா அவன் ஃபுல்லாக ஹரி கூடயே தான் சுற்றிருந்தான், எங்கள் கூட கூட இல்லை. ஆனால் இன்னைக்கு பயந்துட்டு எங்கே தூக்கிட்டு போகிறாங்கன்னு பயந்துட்டு எங்கேயா தான் இருந்தான். நான் எங்கள் அம்மாவுக்கு போயிட்டு எல்லாம் கட்டி கொடுத்துட்டு வந்துட்டேங்க. ஆனால் வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். நான் அப்படியே கிளம்பி வந்துட்டேன். இதுதான் எனக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை. ஏன் மறதி பாட்டில் வைங்க. ஏங்க எவ்வளோ பெரிய பாட்டில் தூக்கி குடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
எங்கேயாவது ஊத்தி போடாதீங்க.
வைடா கீழே. குள்ளாய் வந்து டெலிவரி ஆகிட்டு என்னோட எப்படியோ ஒரு 6 நாளாக 7 நாளா 9 நாள் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு ஏதாவது பண்ணலாம், சமைக்கிறதெல்லாம் பண்ணலாம். குள்ளாய் ரொம்ப அட்டகாசம் பண்ணுறான்றாங்க அவங்க அம்மா. ஏன்னா அடுப்புக்கிட்ட போகிற வேலையே கிடையாது, எல்லா வேலையும் அவங்க தான் செய்கிறாங்களா. ஆனால் அநியாயம் பண்ணுற சின்ன பிள்ளை. என் பையன் பிறந்தப்ப கூட ஒன்று ஒன்றே வேலை செஞ்சுட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி என் மொவ பிறந்தப்ப இவ பண்ணுற சேட்டை தாங்க முடியல. என் மொவலை சாக்கு வச்சு வச்சு இப்போ பயங்கரமாக ஓப்பி அடிச்சிட்டு இருக்கிறா.
இல்லை, இப்போ ஒரு மாதத்துக்கு அப்புறம் தாங்க அடுப்பு கிட்டலாம் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க.
பார்த்துங்க. கொஞ்சம் சவுண்டாக பேசலாம்.
வீடு வாசல்லாம் கூட்டலாம்ல அப்படின்னாங்க. அது என்னமோ தெரிலங்க, கொஞ்சம் சோம்பேறி ஆகிட்டேன் டெலிவரிக்கு அப்புறம். இனிமேல்
கொஞ்சம் இல்லை, எப்போவுமே சோம்பேறி தான். இப்போ கொஞ்சம் ரொம்ப சோம்பேறி ஆகிட்டேன்.
இப்போ எங்கள் அம்மா இங்கே இது அவங்க ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்காங்க. நான் தாங்க வீடெல்லாம் கூட்டணும்,
ஆஹா, ஐயோ, அது ரொம்ப பெரிய வேலை. ஏன்னா வீடெல்லாம் கூட்டுறது.
துணிலாம் மடிக்கணும், எல்லா வேலையும் நான் தான் செய்யணும்.
ஆமாம் ஆமாம். இன்னும் சொல்ல போனால் பாப்பாவை ஃபுல் அண்ட் ஃபுல் வளர்க்குறதே வந்து அவங்க அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. இப்போ க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், குளிப்பாட்டுறது, சும்மா உப்பு சப்பானி மாதிரி நிற்கிறா.
குளிப்பாட்டுறதெல்லாம் அதுக்குள்ளே யாருக்குங்க தெரியும்? யாருக்குமே தெரியாது. 3 மாதம் கழிச்சு தான் பார்த்து பார்த்து.
துணி துவைச்சி போகிறது வந்து எல்லாம் அவங்க அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. பாப்பா துணி துவைக்கல, இவ ஒன்றுமே செய்யல கிடையாது. சரி பார்த்துருப்பா, குழந்தைக்கு தூக்கி பால் கொடுக்குற, அவ்வளோதான் இவளோட வேலை.
தண்ணியெல்லாம் கை வைக்கக்கூடாது.
சரி, இப்போ வைக்கக்கூடாது, இப்போ பார்க்க தானே போகிறோன்னு கொஞ்ச நாள் என்ன நடக்க போகுதுன்னு.
அப்புறம் நான் செஞ்சு தான் ஆகணும்.
ஆமாம், அது தப்பு இல்லை. அவங்க அம்மா இருக்கும்போது கொஞ்சம் செய்யட்டும், இல்லாதப்ப நீ பார்த்துக்க வேண்டியதான். சேஃப்டியாக இருக்கிறது தானே முக்கியம். அப்புறம்
ஆமாம், எங்கள் அக்கா வீட்டில் எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்கங்க.
போயிட்டாங்க.
அங்கேயும் செம மழை, இங்கேயும் செம மழை. கிட்டத்தட்ட கொல்லைக்காடெல்லாம் நிரம்பி போயிருச்சு, அந்த அளவுக்கு மழை.
ஆமாம், இன்றைக்கி ஏதோ அதிசயமாக வெயில் காட்டுது கொஞ்ச நேரமாக.
ஆமாம், அது என்னன்னு தெரியல. வெய்ய அடிக்குது, வெய்ய அடிக்கும்.
ஆமாம்
அது மெயினாக என்னென்னா இங்கே வந்து குழந்த துணிலாம் ஒன்றும் காய வைக்க முடியலங்க. அதுதான் பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம்.
எங்கள் அம்மாவே புலம்பிட்டு இருந்தாங்க, டெய்லியும் குளிப்பாட்ட முடியல என்னையும் அவளையும்.
ஏன்னா வெயில் இல்லைல்ல, மழை டைமாகவே இருக்குது, கிளைமேட்டும் சரியில்லை. அதுக்கு பயந்துகிட்டே துணி துவைச்சாலும் உள்ளே தான் காய வைக்கணும், வெளியில் காய முடியல. வெளியில் பார்த்தீங்கன்னா கட்டெரும்பு, காலையில் நண்டா புலி விட்டு உள்ளே வருது.
ஆமாம், ஈரப்பதத்துக்கு அதிகமாக வரும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பு ஒரு பக்கம் சுற்றுது, காட்டு பூனை சுற்றுது. ஐயோ, காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது இந்த சைடு மோஸ்ட்லி.
காடு பக்கத்தில் இருக்கிறதுனால அப்படி இருக்குதுங்க.
ஆமாம்,
அதனால ஐயோ நான் என்னமோ சொல்ல
அது வளருவாங்க, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். இன்னொரு விளாக்ல மீட் பண்ணலாம். பாய்ங்க.
பாய்ங்க.